நாய் இனங்களின் பல்வகைத் தன்மை 11,000 ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியது: புதிய ஆய்வு முடிவு. நாய்களில் காணப்படும் அதிசயமான வடிவ, அளவு வேறுபாடுகள் விக்டோரியன் கால இனப்பெருக்கம் தொடங்கும் முன்பே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வந்ததாக இன்று சயின்ஸ் இதழில் வெளியான இரண்டு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆய்வாளர்கள் நாய் இனப்பெருக்கத்தின் துவக்கத்தை குறைந்தது 11,000 ஆண்டுகளுக்கு முன்வரை தேடிக் கண்டுள்ளனர். இதனால் நவீன இனத்தேர்வு முறைகளே நாய் உடலமைப்பை மாற்றி அமைத்தன என்ற பாரம்பரிய கருத்துகள் சவாலுக்கு உள்ளாகின்றன. எக்செட்டர் பல்கலைக்கழகமும் பிரெஞ்சு ஆராய்ச்சி நிறுவனம் CNRSும் இணைந்து நடத்தி 50,000 ஆண்டுகளை உள்ளடக்கிய 643 பழமையான மற்றும் நவீன நாய் மற்றும் ஓநாய் தலைக்கூடுகளை ஆய்வு செய்தனர். மூன்று பரிமாண மாதிரிகள் மற்றும் வடிவியல் அளவீடுகளின் மூலம் சுமார் 11,000 ஆண்டுகள் பழமையான ரஷ்யாவின் மெசலித்திக் காலத்தை வெரைட்டி என்ற தொல்பொருள் தளத்தில் மிகப் பழமையான உடலமைப்பு மாற்றம் காணப்படும் நாய் தலைக்கூடுகளை கண்டறிந்தனர். ஆராய்ச்சியில் மெசலித்திக் மற்றும் நியோலித்திக் காலங்களில் நாய்களின் தலைக்கூடு வடிவம் மற்றும் அளவில் மிகுந்த வேறுபாடு இருந்தது தெரியவந்தது. CNRS நிறுவனத்தைச் சேர்ந்த இணை ஆசிரியர் டாக்டர் அலோயன் எவின் கூறுகையில், தலைக்கூடு அளவு குறைவு 9700 முதல் 8700 ஆண்டுகளுக்கு இடையில் தோன்றியது. அதே சமயம் அளவு மாறுபாட்டின் அதிகரிப்பு 7700 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கியிருந்தது. இன்றைய நாய்களில் காணப்படும் மிக கடுமையான உடலமைப்பு வேறுபாடுகள், குறுகிய முகத்தையுடைய புல்டாக், நீளமான முகத்தையுடைய போர்சாய் போன்றவை ஆரம்பகால தொல்லியல் மாதிரிகளில் இல்லை என எவின் கூறினார். ஆனால் நியோலித்திக் காலத்திலேயே நாய்களின் வடிவ, அளவு மாறுபாடு மிக அதிகமாக இருந்தது. இது பிளைஸ்டோசீன் கால ஒப்பீடலுடன் பார்க்கும்போது இருமடங்காகவும் இன்றைய நாய்களின் மாறுபாட்டின் அரை அளவாகவும் இருந்தது. இந்த ஆய்வு 40க்கும் மேற்பட்ட நிறுவனங்களைச் சார்ந்த விஞ்ஞானிகளை உட்படுத்தியது. அவர்கள் அமெரிக்காவில் 8500 ஆண்டுகளுக்கும் ஆசியாவில் 7500 ஆண்டுகளுக்கும் முந்தைய காலத்துக்குரிய உடலமைப்பு மாற்றமுடைய நாய் தலைக்கூடுகளையும் கண்டுபிடித்தனர். அதே இதழில் வெளியான துணை ஆய்வொன்று கிழக்கு யுரேசியாவிலிருந்து பெற்ற 73 பழமையான நாய் மரபணுக்களை ஆய்வு செய்து கடந்த 10,000 ஆண்டுகளில் வேட்டையாடிகள், விவசாயிகள், மாடு பண்ணையாளர்கள் ஆகிய மனித குழுக்களுடன் நாய்கள் அடிக்கடி இடம் பெயர்ந்திருப்பதை வெளிப்படுத்தியது.
ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மூத்த ஆசிரியர் பேராசிரியர் கிரேகர் லார்சன் கூறுகையில், நாய்களின் ஆரம்பகால பழக்கப்படுத்தல் தெளிவாக தெரியாவிட்டாலும், நாய்கள் முதன்முதலில் தோன்றியதும் அவை மிக வேகமாக பல்வேறு வடிவங்களாக பரவின என்றார். எக்ஸட்டர் பல்கலைக்கழகத்தின் டாக்டர் கார்லி அமீன் கூறுகையில், இந்த பல்வகைத்தன்மை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனித சமுதாயங்களுடன் இணைந்து பரிணாமமடைந்த வரலாறு என்றும், அது வேட்டையாடுதல், மேய்ப்பது, நட்பு, துணை போன்ற நாய்களின் பன்முக பங்களிப்புகளின் பிரதிபலிப்பாகும் என்றும் தெரிவித்தார்.